bigboss வீட்டுக்குள் சென்றுள்ள Arnav, அவரது மனைவி divya மற்றும் bigboss வீட்டிற்குள் சென்றுள்ள anshitha ஆகிய மூன்று பேரின் செல்போன் கான்வர்சேஷன் வெளியாகியுள்ளது.
ஆ?
நான் இப்போ ஒண்ணு உன்கிட்ட கேக்குறேன். சிக்ஸ் இயர்ஸா நீ இவள வச்சுட்டு இருந்த இல்ல, ஒரு நைட்டுக்கு நீ இவளுக்கு எத்தனை காசு கொடுத்துட்டு இருந்த? இந்த த்ரீ மந்த்ஸா நீ எனக்கு எவ்வளவு காசு கொடுத்துட்டு இருந்த? அவள் அன்னைக்கு ரூம்ல வந்து கேட்டல, நீ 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 எவ்வளவு கொடுத்துட்டு இருந்த?
சீ, நீ எவ்வளவு அசிங்க, நீ உன்கிட்ட பேசுறதுக்கு முடியாது. நீ உன்னை விட அசிங்கமான கேரக்டர் நான் பார்க்கவே இல்லை.
நான் உன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட பேசல, நான் Arnav கிட்ட பேசிட்டு இருந்தேன்.
அவ என்னோட ஹஸ்பண்ட்.
ஒண்ணு தெரியுமா, இப்போ சொல்றேன், Arnav I love யூடா, I love you so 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 much. வந்து காமிக்கட்டுமா? அப்படின்னா எனக்கு என்ன வேணா பண்ணலாம். காமிக்கட்டுமா? நான் எனக்கு என்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுவேன்.
என்ன பண்ண போறீங்க?
பாக்கணுமா?
என்ன பண்ண போற நீ?
அது நான் பண்றேன். அது எதுக்கு நான் உன்கிட்ட சொல்லணும்?
இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல அன்ஷி. நீ ஒரு பொண்ணாயிட்டு இன்னொரு பொண்ணோட லைஃப்ல விளையாடாத.
ஒரு மாதிரியா இருக்கும். உன்னை இப்ப என் கையில கிடைச்சா நான் என்ன பண்ண தெரியுமா? அப்படியே அடிச்சு வெட்டி நாய்க்கு போட்டுருவேன். அந்த மாதிரி இருக்கும் உன் மேல எனக்கு. உன்கிட்ட யாரு இப்ப மரியாதையா பேசணும்னு நினைக்கிற? உனக்கு வெக்கமா இல்லாத சொல்றது அதுதான் எனக்கு புரியல.
பாரு, அவ்வளவும் நீ பேசினாலும் இப்பவும் நீ அவனுக்கு அவளுக்கு தான் ஃபேவரா பேசிட்டு இருக்கல.
அதுதான் கேட்கிறேன்.
என்ன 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 வரணும்னு சொல்லு.
முத்து, நான் கேக்குறேன், ஸ்பாயில் ஸ்பாயில்னா என்ன கூட்டு எங்கேயாவது ஓடி போயிட்டாளா? இல்ல நான் கேக்குறேன், நீ முத்து நீ ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன் என்னோட ஏன் உன்னோட வைஃப் கிட்டயே ஆமாடி உன்னோட ஹஸ்பண்டுக்கு I love you சொல்ற, என்னடி நீ பண்ணுவான்னு சொல்ற.
ஆமா சொல்லு, இப்போ சொல்றேன், Arnav I love யூடா.
அவ அவ என்ன அவ என்ன உண்மையிலேவா சொல்லிட்டு இருக்கா? அவ கோவத்துல பேசிட்டு இருக்கிறா.
ஏய் கோவமா ஒரு பொண்டாட்டி கிட்ட வந்துட்டு உன் ஹஸ்பண்டுக்கு I love you சொல்றேன்னு கோவத்துல சொல்றதா?
நீ யாரு? நீ முதல்ல ஒழுங்கா போய் வாழடி, ஒழுங்கா போய் வாழு.
ஒழுங்கா நீ உந்த உன்ன மாதிரி பொண்ணுகள் இருந்தா எப்படிடா வாழ முடியும்? உன்ன மாதிரி பொண்ணு ஒரு குடும்பம் கெடுத்துறதுக்கு ஒரு ஒரு பொண்ணு இருந்தா போதும், எப்படி வாழ முடியும்?
யார்
என் புருஷன் அங்க இருக்கால, இன்னொரு லைன்ல என் ஹஸ்பண்ட் அங்க இருக்கால, அவன் முன்னாடியே என் வைஃபுக்கு அவ்வளவு அவனோட வைஃபுக்கு இப்படி கண்டா புண்டா திட்டிட்டு இருக்கையே.
யாரு வருது உங்க லைஃப்ல? ஆமா இருக்கா.
உம் ஆனாலும் அவ கேட்டுட்டு சும்மா இருக்கா.
ம் அதான் அவன் கிட்ட போய் கேளு, அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது.
ஏன் முத்து முத்து
ஆ?
ஹலோ, இல்ல நான் பேசட்டுமா?
கேட்டுட்டு இருக்கேல, நான் என்ன நான் எப்பவும் நான் தான் ரூடா பேசுறேன்னு சொல்லிட்டு நான் உனக்கு சொல்லிட்டு இருக்கேன், நான் ரூடா பேசல, அவளே ரூடா பேசிட்டு இருக்க எப்பவும் சொல்லிட்டு இருக்கேன்.
இல்லன்னு பேசட்டுமா? ஏ உன்கிட்ட யாரு இப்ப மரியாதையா பேசணும்னு நினைக்கிற? உனக்கு வெக்கமா இல்லாத சொல்றதுக்கு என் மேல கைய வச்சுட்டு உன்கிட்ட மரியாதையா நான் பேசணுமா?
உண்மையில எப்படி எப்படி கைய வச்சே? நான் நான் வந்து என்னோட ஹஸ்பண்ட பாக்குறதுக்கு நான் வரும்போது நீ என்ன பாத்துட்டு எதுக்குடி அந்த மாதிரி ரியாக்ட் பண்ண?
நான் பேசணுமா?
வேணும்னு எனக்கு வச்சு வெறும் பேசுற.
மயிர் யாருக்கு உன்னை பார்த்து ரியாக்ட் பண்ண? நீ யாருக்கு முண்டோ?
நீ தான் பண்ணடி. நீ
என் என் உடம்புல இருக்கிற ஒரு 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 ஹேர் கூட உன்னை நான் மதிக்கலடி. அப்புறம் உன்னை நான் எதுக்கு பாக்கணும்?
நீ மதிக்கலன்னு அதுக்கு நீ மதிச்சிருந்தா ஒருத்தோட லைஃப் நீ ஸ்பாயில் பண்ண மாட்ட.
நான் கை கழுவ போனா நான்
நீ மதிச்சிருந்தா ஒருத்தோட லைஃப் ஸ்பாயில் பண்ண மாட்ட.
நான் கை கழுவ போனா என் அசிஸ்டன்ட் கிட்ட வெளியில போன கண்ணு காட்ட நீ தான் அப்ப அங்க அவ்வளவு தப்பா ரியாக்ட் பண்ணதும்.
முத்து முத்து அதை விடு. இல்ல நான் என்ன தெரியுமா கேக்குறேன், அவ ஸ்பாயில் பண்றா ஸ்பாயில் பண்றல, என்ன ஸ்பாயில் பண்றா எனக்கு ஒண்ணும் புரியல. அதை மட்டும்
பாரு, அவ்வளவும் நீ பேசினாலும் இப்பவும் நீ அவனுக்கு அவளுக்கு தான் ஃபேவரா பேசிட்டு இருக்கல.
அதுதான் எனக்கு புரியல, அதுதான் கேக்குறேன்.
என்ன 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 வரணும்னு சொல்லு.
முத்து நான் கேக்குறேன், ஸ்பாயில் ஸ்பாயில்னா என்ன கூட்டு எங்கேயாவது ஓடி போயிட்டாளா? இல்ல நான் கேக்குறேன், நீ முத்து நீ ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன் என்னோட ஏன் உன்னோட வைஃப் கிட்டயே ஆமாடி உன்னோட ஹஸ்பண்டுக்கு I love you சொல்ற, என்னடி நீ பண்ணுவான்னு சொல்ற.
ஆமா சொல்லு, இப்போ சொல்றேன், Arnav I love யூடா.
அவ அவ என்ன அவ என்ன உண்மையிலேவா சொல்லிட்டு இருக்கா? அவ கோவத்துல பேசிட்டு இருக்கா.
ஏய் கோவமா ஒரு பொண்டாட்டி கிட்ட வந்துட்டு உன் ஹஸ்பண்டுக்கு I love you சொல்றேன்னு கோவத்தில் சொல்றதா?
நீ பொண்டாட்டியா? நீ எந்த பொண்டாட்டி?
ஆமாண்டி, உன்னை வெறுப்பேத்தி உன்னை வெறுப்பேத்திட்டு இருக்கா.
ஒரு ஒரு பையனை மிரட்டி கல்யாணம் பண்ணா நீ பொண்டாட்டியாடி? நீ பொண்டாட்டியா? நீ பொண்டாட்டி இல்ல, நான் வேற என் வாயில வருது, அது நீ கேட்காத. ஒழுங்கா எதுக்கு கால் பண்ண அது மட்டும் சொல்லிட்டு போ.
முத்து அவளுக்கு வாய மூட சொல்லு. முத்து அவளுக்கு வாய மூட சொல்லு.
சரி, அது வரைக்கும்
நீ வாய் மூடடி, நான் எதுக்கு வாய்
நீ
இல்ல இன்னும்
மூட?
அவளுக்கு வாய மூட சொல்லு. நான் உன்ன நான் உன்கிட்ட சிக்ஸ் இயர்ஸ்ல ரிலேஷன்ஷிப் இருக்கும்போது
எனக்கு வாய் கொடுத்திருக்கவன் நான் வாய் மூட.
anshitha.
இந்த இந்த பொண்ணு த்ரீ மந்த்ஸ்ல இருந்து வந்துட்டு அப்புறமா நம்மளோட லைஃப் நிம்மதியான லைஃப் கெடுத்துட்டு
ஏன்னா சிக்ஸ் இயர்ஸ் ரிலேஷன்ல இருந்தா அருணா, நான் இப்போ ஒண்ணு உன்கிட்ட கேக்குறேன். சிக்ஸ் இயர்ஸா நீ இவள வச்சுட்டு இருந்த இல்ல, ஒரு நைட்டுக்கு நீ இவளுக்கு எத்தனை காசு கொடுத்துட்டு இருந்த? இந்த த்ரீ மந்த்ஸா நீ எனக்கு எவ்வளவு காசு கொடுத்துட்டு இருந்த? அவள் அன்னைக்கு ரூம்ல வந்து கேட்டேன், நீ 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 எவ்வளவு கொடுத்துட்டு இருந்த?
நீ எவ்வளவு அசிங்க, நீ உன்கிட்ட பேசுறதுக்கு முடியாது. நீ உன்னை விட அசிங்கமான கேரக்டர் நான் பார்க்கவே இல்லை.
ஒண்ணு தெரியுமா, இப்போ சொல்றேன் Arnav, I love யூடா, I love you so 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 much. அப்புறம் என்ன வேணும் நெக்ஸ்ட்? Arnav, ஹலோ Arnav, நான் எந்த உங்களோட எந்த லைஃப்ல வரா?
ஆ ஆ.
சரி வந்து காமிக்கட்டுமா? இனி வருது விடு, வந்து காமிக்கட்டுமா?
அப்படின்னா
வந்து காமிக்கட்டுமா? அப்படின்னா எனக்கு என்ன வேணா பண்ணலாம். காமிக்கட்டுமா? நான் எனக்கு என்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுவேன்.
என்ன பண்ண போறீங்க?
பாக்கணுமா?
என்ன பண்ண போற நீ?
அது நான் பண்றேன். அது எதுக்கு நான் உன்கிட்ட சொல்லணும்?
இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல அன்ஷி. நீ ஒரு பொண்ணாயிட்டு இன்னொரு பொண்ணோட லைஃப்ல விளையாடாத.
நீ பொண்ணா? நீ பொண்ணு யார் சொன்னா? நீ பொண்ணா? நிஜமா நீ பொண்ணா? ஐயோ எனக்கு தெரியவே இல்ல அது. ஓகே, புது அறிவு. ஓகே சரி, இப்ப எதுக்கு கால் பண்ண அது மட்டும் சொல்ல. உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு சத்தியமா ஒரு மாதிரியா இருக்கு. உன்னை இப்ப என் கையில கிடைச்சா நான் என்ன பண்ண தெரியுமா? அப்படியே அடிச்சு வெட்டி நாய்க்கு போட்டுருவேன். அந்த மாதிரி இருக்கும் உன் மேல எனக்கு.
ஹஸ்பண்ட் கிட்டே கான்டாக்ட் நம்பர் எல்லாம் கேட்டுட்டு நீ வாங்கணுமா?
ஹலோ, உன் ஹஸ்பண்ட் அப்ப நீ ஒண்ணு பண்ணு, ஒரு கண்ணாடி சில்ல வாங்கிட்டு அதுக்குள்ள போட்டு அந்த வீட்டுல வச்சு பூஜை பண்ணிட்டு இரு.
அது நீ சொல்லாதே, அது நீ சொல்லாதே, அது நீ சொல்லாதே.
ஏ உனக்கு உனக்கு அறிவே இல்லையா?
என் ஹஸ்பண்ட் என் ஹஸ்பண்ட் கிட்ட நான் எப்படி பண்ணணும் என்ன?
தேர்ட்டி சிக்ஸ் ஏஜ் ஆச்சு, அறிவே இல்லையா? எதுக்குடி நீ இந்த உலகத்துல வாழ்ற? அறிவு இல்லையா கேக்குற. யாராவது பேசிட்டு இருந்தா அது அந்த வேற அர்த்தத்துல மட்டும் உனக்கு பாக்க தெரியுமா?
ம் சரி சரி, நான் மட்டும் பேசிட்டு இருக்கேனா?
அறிவே இல்லையா?
எத்தனை பேர் அப்படின்னா அவர் அவருக்கு யாருக்கும் அறிவு இல்லை, உனக்கு மட்டும் அறிவு இருக்கா?
ஐயோ எனக்கு அறிவு இல்லாம உங்களோட அறிவு அறிவினாலும் அறிவு இல்லாம
நீ அறிவு அறிவு இரு, நீ அறிவா இருந்தா உன்னோட குட் ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தா இல்லடா என் ஏன் நான் பேசுறதுனால உன்னோட பர்சனல் லைஃபுக்கு எஃபெக்ட் ஆயிட்டு இருக்கா, சரி வேண்டடா ஃப்ரெண்ட்ஷிப், நீ நீ என்னோட ஃப்ரெண்ட், நீ நல்லா இருக்க, உன்னோட லைஃப் நல்லா இருக்கணும், ஃப்ரெண்ட் ஆயிட்டு ஒதுங்கி போயிடுவாங்க. சரி அவ கன்சீவ் ஆயிருக்கான்னு சொன்னாலும் நீ இப்படி பண்றேன்னா நான் மட்டும் இல்லம்மா, எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது அவங்க எல்லாம் லூசா?
சரி ஏய் ஏய் Arnav கூட நான் என்ன பண்றேன் நீ பாத்து, நான் அவன் கூட என்ன பண்ற அது சொல்லு.
நீ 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 ஆல்ரெடி எல்லாமே பண்ணிருக்க. என்னோட அபார்ட்மெண்ட்ல இருந்துட்டு நான் எப்போ எந்த டைம்ல வருவேன், எந்த டைம்ல இருக்க மாட்டேன், எந்த டைம்ல பால்கனி ஸ்விட்ச் ஆன் பண்றேன், எந்த டைம்ல பால்கனி லைட் ஆஃப் ஆகுது, நீ வாட்ச்மேனா அதெல்லாம் பாக்குறதுக்கு?
ம் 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 சரி, உன் பிளாட்லயே இருந்தது அல்ல, சாரி உன் பிளாட்ல, Arnav பிளாட்லயே நான் இருந்தது இல்ல இல்ல
Arnav பிளாட் இல்ல, ஏன் வீடுல அது. நீ பக்கத்து பிளாட்ல இருந்தாலும் உனக்கு எதுக்கு, உனக்கு எதுக்கு அதுக்கு?
நான் Arnav பிளாட்ல இருந்தது. நான் பாக்கேன், எனக்கு கடவுள் கண்ணு கொடுத்துருக்கேன், நான் பாக்க அதெல்லாம் உங்ககிட்ட நான் அப்டேட் பண்ணிட்டு இருக்கணுமா?
இது இது ஒரு சரி, என்னோட ஹஸ்பண்டுக்கு எதுக்கு நீ I love you சொல்லணும்? சரி, என்னோட ஹஸ்பண்டுக்கு எதுக்கு நீ I love you சொல்லணும்?
நான் உன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட பேசல, நான் Arnav கிட்ட பேசிட்டு இருந்தேன்.
அவ என்னோட ஹஸ்பண்ட்.